திருவரம்பூர், திருச்சி கிழக்கு மூன்றுக்கும் சேர்த்து சொன்ன இலக்கு என்பது 30% பேரை நம்ம வந்து உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கணக்கின் அடிப்படையில் தலைமை கழகத்தில் நாங்கள் வாங்கப்பட்ட ஃபாரம் மட்டும் கிட்டத்தட்ட 10,000 ஃபாரம் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேரை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் அதற்கான அந்த கெடு வைத்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் இது வரைக்கும் 1,72,000 பேர் வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் மிக விரைவாக, நானும் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொருத்தருமே இளைஞர்களிலிருந்து முதியவர்களிருந்து மகளிர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் அவங்க என்னென்ன அந்த பணிகள் செய்கிறாங்க அதெல்லாம் வந்து உடனடியாக எனக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது சும்மா சொல்லலை, தேர்தல் காலம்னு அப்படி வந்துருச்சுன்னா திமுக காரன் பேயாட்டம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கண்கூடாக என்னால் சொல்ல முடியாது. அதாவது ஒரு தலைமை ஒன்று சொல்லிடுச்சு, ஒரு மாவட்ட கழகம் ஒன்று சொல்லிடுச்சுன்னு அடுத்தபடியாக அதுக்கு சேர்ந்து எல்லாருமே உழைக்கிறாங்க. ஒரு அப்படியே பெருமையாக இருக்கின்றது. ஊரு கூடி தான் தேர்தல் முடியும். அந்த அளவுக்கு எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டம் எங்களுடைய கழகத்தினுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக அனைவரும் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. மிக விரைவாக எங்களுடைய தலைவர் எங்களுக்கு தந்திருக்கின்ற அந்த இலக்கை நாங்கள் வந்து எட்டிவிடுவோம். அது மட்டும் எங்களுடைய இலக்கு அல்ல, அதை தாண்டி 30% தலைமை சொல்லிச்சு, 30% அப்படியே வீடு விடக்கூடாது, இன்னும் அதிகப்படியாக சேர்க்க முடியும், சேர்க்க வேண்டும். அதற்கு கூடுதலாக பாரத்தை நாங்கள் வாங்கி வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். அதில் ஒரு வகையான ஒரு ஏற்பாடு தான் இந்த வார் ரூமும். ஸோ இந்த வார் ரூம் மூலமாக எங்களுக்கு IT wing மூலமாக என்னென்ன கருத்துக்கள்லாம் இங்கே சொல்லப்படுகின்றதோ, இங்கே என்னென்ன மெசேஜ் இங்கே அனுப்பப்படுகிறதோ அது சார்ந்தும் அதை உடனடியாக அப்டேட் பண்ணுறதுக்கு இந்த வார் ரூம் மிக பயனுள்ளதாக அமையும்.
அதிமுக தேர்தல் பிரச்சாரத்துல திமுக திட்டங்களை சொல்லி ஏதாவது இவங்க அதை பண்ண மாட்டாங்க, நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்கிற விதமா அதிமுக எப்படி?
சரி, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க வந்து இன்னைக்கு அந்த நிலைமைக்கு தான் நாங்கள் வந்து இது செஞ்சிருப்போம், நாங்கள் வந்து அதை செஞ்சிருப்போம் என்று சொன்னார்கள். எல்லாமே எங்கே நிற்கிறது என்று சொன்னால் மக்களுடைய நம்பிக்கை தான் நிற்கிறது. யார் செய்வார்கள், இது வரைக்கும் யார் சொல்லியிருக்கிறாங்க, யார் செய்வார்கள் இன்னைக்குன்னு அந்த நம்பிக்கை. இப்போ நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் நாங்கள் கொடுத்துருக்கோம், அது ஒவ்வொன்றா படிப்படியாக நிறைவேற்றிருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கடி சொல்லதான், ஒட்டுமொத்தமான எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி விட்டேன் என்று நான் சொல்ல மாட்டேன், இன்னும் செய்ய வேண்டியது இருக்கின்றது. செய்வதற்கான நிதியெல்லாம் வர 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 அதை நாங்கள் ஒன்றின் ஒன்றாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று தான் சொல்லியிருக்கார்கள். ஆக அந்த விதத்தில் மக்களிடம் நம்பிக்கை. இப்போ நாங்கள் வந்து இந்த ஓரணியிலிருந்து ஒவ்வொரு வீடாக நாங்கள் செல்லும் பொழுது வெறும் எங்களை பாராட்டுறதுக்கு மட்டும் மக்கள் என்கிட்ட பேசுறதில்லை, சில கருத்துக்களையும் எடுத்து சொல்கிறார்கள், சில விமர்சனங்களை இதை சொன்னேன் நீங்களே இதை நீங்கள் செய்யலைங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற ஒரு குடும்பமாக இருந்தால் அந்த குடும்பத்தை வீட்டுக்கு போய் பேசுங்க, நீங்கள் அவங்களை கன்வின்ஸ் பண்ணுங்க. நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், ஒன்றிய அரசு நம்ம எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறோம், அதை மீறி ஒவ்வொரு திட்டத்தையும் நம்ம எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னதுனால இது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. மக்களும் மக்களிடம் அந்த தெளிவை எடுத்து சொல்கின்ற விதத்தில் தான் இங்கே அதை நாங்கள் மக்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வெறும்னா எங்களுடைய திமுக காரங்க வீட்டுக்கு மட்டும் பார்த்து இன்னும் நீங்கள் இதோட கணக்கு எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் பழைய உறுப்பினர்களை காட்டிலும் புது உறுப்பினர்களுடைய சேர்க்கை, ஏன்னா பழைய உறுப்பினர்கள் ரினியூ பண்ணுறதை காட்டிலும் புது உறுப்பினர்கள் சேர்க்கை தான் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கின்ற